பச்சை மலைகளால் சூழப்பட்ட ஒரு அமைதியான கிராமத்தில், தனது எல்லையற்ற ஞானத்திற்காகப் போற்றப்பட்ட ரிஷி என்ற ஒரு மூத்தவர் வாழ்ந்தார். ஆனாலும் அவரது அமைதியான முகமூடிக்குப் பின்னால் ஒரு இரகசிய போராட்டம் கொதித்துக் கொண்டிருந்தது. ரிஷி மற்றவர்களை மகிழ்விக்கவே வாழ்ந்தார், எதையும் விட அவமதிப்பிற்கு அஞ்சினார். அவரது நாட்கள் முரண்பட்ட ஆலோசனைகளின் ஒரு நெசவுப் பட்டறையாக இருந்தன, ஒவ்வொரு கிராமவாசியின் மாறுபட்ட தேவைகளையும் பூர்த்தி செய்ய நெய்யப்பட்டன. எனக்கு வளமான மண் கொடுங்கள் என்று விவசாயி அழுதான். அதே நேரத்தில் குயவன், களிமண்ணை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினான். நடுவில் சிக்கிய ரிஷி தலையசைப்பார், தெளிவற்ற தீர்வுகளை வழங்குவார், பின்னர் கனத்த இதயத்துடன் பின்வாங்குவார். அவர் தன்னை தானே தொடர்ந்து ஊற்றிக்கொள்ளும் ஒரு பாத்திரம் போல் உணர்ந்தார், ஒருபோதும் முழுமையாக நிரம்பியதில்லை. அவரது சீடரான இளம் லீலா மௌனமாக பார்த்துக் கொண்டிருந்தாள். அவளது கூர்மையான கண்கள் எதையும் தவறவிடவில்லை. அவளது மென்மையான கண்களைச் சுற்றியுள்ள சோர்வுக் கோடுகளையும், அவரது கைகளில் லேசான நடுக்கத்தையும் அவள் கண்டாள். ஒரு கடும் கோடை காலத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது, கிராம சபையை பிரித்தது. பாதி பேர் பழங்கால நதியை வயல்களுக்குத் திருப்ப வேண்டும் என்று கோரினர். மற்ற பாதி பேர் அது புனிதமான தோப்பை போஷிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். நீங்கள் முடிவு செய்ய வேண்டும், ரிஷி. ஒரு மரியாதைக்குரிய மூத்தவர் இடிபோல் கர்ஜித்தார், உங்கள் ஞானம் எங்களை காப்பாற்றும். ரிஷியின் வயிறு கலங்கியது. இருவரையும் மகிழ்விப்பது சாத்தியமற்றது, யாரையாவது மகிழ்விக்கத் தவறினால் அது ஒரு துரோகம் போல் தோன்றியது. அவர் ஒரு தூக்கமில்லாத இரவைக் கழித்தார், தனது சிறிய குடிசையில் முன்னும் பின்னுமாக நடந்தார். கிராமத்தின் சுமை அவரை அழுத்தியது. எனது உண்மை என்ன? அவர் மங்கலான எண்ணெய் விளக்கிடம் மெதுவாக கேட்டார். அவர் ஒரு தனிமையான மலை உச்சியின் பழைய கதையை நினைவு கூர்ந்தார். அது அசைக்க முடியாதது, ஆனால் அனைத்து காற்றுகளாலும் மதிக்கப்பட்டது. அதன் வலிமை அதன் சொந்த மையத்திலிருந்து வந்தது, ஒவ்வொரு காற்றோடும் நகர்வதிலிருந்து அல்ல. மறுநாள் காலை ரிஷி உறுதியான நடையுடன் கிராம சதுக்கத்திற்கு நடந்தார். லீலா பார்த்துக் கொண்டிருந்தாள், அவளது கண்களில் ஒரு நம்பிக்கை கீற்று இருந்தது. முழு கிராமமும் கூடியது, அவர்களின் முகங்கள் எதிர்பார்ப்புடன் இருந்தன. நண்பர்களே, ரிஷி தெளிவான குரலில் தொடங்கினார், நான் உங்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்விக்க முயன்றேன். அவ்வாறு செய்வதன் மூலம் நான் யாரையும் மகிழ்விக்கவில்லை, மிக முக்கியமாக என்னையும் அல்ல. நதி, அவர் அறிவித்தார், வயல்களுக்கு ஒரு புதிய, சிறிய நீர்த்தேக்கத்தை உருவாக்கத் திருப்பப்படும். அதே நேரத்தில் புனிதமான தோப்பு ஒரு இயற்கை நீரூற்றால் ஊட்டப்பட்ட வாய்க்காலை பெறும். கூட்டத்தில் ஒரு முணுமுணுப்பு பரவியது. இது அவர்கள் கோரிய தீவிரமான தீர்வுகளில் ஒன்றல்ல. இது ஒரு சமச்சீர், எதிர்பாராத பாதை. இந்த முடிவு, ரிஷி தொடர்ந்தார், நமது நிலம் மற்றும் நமது எதிர்காலம் குறித்த ஆழ்ந்த மரியாதையிலிருந்து வருகிறது, அசௌகரியத்தைத் தவிர்ப்பதற்கான விருப்பத்திலிருந்து அல்ல. ஒரு கணம் அமைதி கனத்தது. பின்னர் ஒரு மூத்தவர் முன்னோக்கி வந்து, ரிஷி, உங்கள் வார்த்தைகள் நாங்கள் காணாத ஒரு உண்மையை தாங்கி நிற்கின்றன. நீங்கள் உங்கள் இதயத்திலிருந்து பேசினீர்கள். படிப்படியாக மற்றவர்கள் தலையசைத்தனர், அவரது ஞானமான, உண்மையான தீர்ப்பை ஏற்றுக்கொண்டனர். புதிய தீர்வு ஒரு சமரசமாக இருந்தாலும், இரு தேவைகளும் நிலையான முறையில் பூர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்தது. ரிஷி உயர்ந்து நின்று பல ஆண்டுகளாக அறியாத ஒரு லேசான தன்மையை உணர்ந்தார். அவரது முகம் வழக்கமாக கவலையின் கேன்வாஸாக இருந்தும், இப்போது உண்மையான அமைதியுடன் பிரகாசித்தது. அவர் தனது உண்மையான வடக்கை கண்டறிந்தார். மக்களை மகிழ்விப்பதை விடுத்து உங்கள் உண்மையான குரலைக் கண்டறிவதுதான், அது கடினமாக இருந்தாலும். இது உங்கள் உள்ளுணர்வை மதிப்பதும், உங்கள் மதிப்புகளில் உறுதியாக நிற்பதும் ஆகும். ரிஷியின் பயணம் உங்களை தூண்டினால், மேலும் பல புராணக் கதைகளுக்கு TamilRepo ஐ பின்தொடரவும்.
இந்த பாடத்தை இன்று நீங்கள் செயல்படுத்துவீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள். அடுத்ததாக எந்த பிரபலமான கதையை நாங்கள் பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.